இன்றைக்கி எனக்கும் எங்கள் அத்தைக்கும் பொங்கல் வரிசை வருது. அதனால் காலையிலேயே எல்லா சமையலும் ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. காலையில் 3 மணிக்கெல்லாம் போய் எங்கள் மாமனார் வந்து ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்துட்டாரு. அப்போ தான் காலையிலே போனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா பிஞ்சுக்கு ஆட்டுக்கறியாக கிடைக்கும்னு. எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி இருந்துச்சு. அதை வந்து காலையிலே ஹஸ்பண்ட் எடுத்துக்கிட்டு போய் உரிச்சு எடுத்துக்கிட்டு வந்துட்டாரு. ஏன்னா காலையிலே வந்து க்ளீன் பண்ணுற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். க்ளீன் பண்ணுறது தான் பெரிய வேலை. க்ளீன் பண்ணிட்டா டக்கு டக்குன்னு சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, உனக்கு 2 அண்ணன் வருஷம் கொண்டுகிட்டு வருவாங்க, உங்களுக்கு நாட்டுக்கோழி தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அது வந்து சின்ன பிள்ளையிலேருந்து சொல்லி சொல்லி அது அப்படியே மைண்டில் செட் ஆயிடுச்சு. அதனாலே நாட்டுக்கோழி எப்பயுமே வந்து வருஷம் கொண்டு வராங்க அப்படின்னா செஞ்சுருவோம். ஹஸ்பண்ட் தான் வந்து இன்றைக்கி பிரியாணி போட போகிறாரு. எங்கள் வீட்டோட பிரியாணி மாஸ்டரே அவர் தான். எல்லா எடுபடி வேலையும் செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவர் பிரியாணி சூப்பராக போட்டுருவார், செமையாக போடுவார். நான் அடுத்த வீடியோவில் வந்து என்னென்னலாம் சமைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். வெங்காயம், தக்காளி, அப்புறம் கறி வேக வைக்கிறது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவங்க அத்தை வந்து இது எல்லாத்தையும் மசாலா போட்டு சமைக்கிறதெல்லாம் சமைச்சிருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.